எல்லோருக்கும் வணக்கம் நான் தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்க தலைவர் கண்ணபிரான் பாண்டியன் பேசுகிறேன் கரூர் மாவட்டத்தில் நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவரும் விஜய் அவர்கள் தனது தேர்தல் பரப்புரையான ரோட் ஷோ பண்ணிய போது அப்பாவி பொதுமக்கள் நாற்பது பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி பலியான கேட்டு அடைந்தேன் இந்த நாற்பது பேர் குடும்பத்துக்கும் எனது சார்பாக ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நாற்பது பேர் மரணத்தில் மிகப்பெரிய அரசியல் சூழ்ச்சி இருக்கிறது தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக அப்பாவி பொதுமக்களை வாங்கியிருக்கிறார்கள் ஆகவே இந்த நாற்பது பேர் மரணத்தையும் சிபிஐவிடம் தமிழக அரசு ஒப்படைத்து விசாரணை வைக்க வேண்டும் என்று தேவேந்திர குல வேளாளர் எழுச்சியக்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்